வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் தினந்தோறும் இதே நேரம் குறளின் குரல் என்கிற பகுதியில் தினம் ஒரு திருக்குறளோடு உங்களை சந்திக்கிறோம். நம்ம பெருசா, நம்மளை விட ஏதாவது பெருசு இருக்கா? மனுஷன் தானே படைப்பினுடைய உச்சம்னு டார்வின் சொல்றார். டார்வின் யாரு? மிக பெரும் விஞ்ஞானி. மனிதனுடைய பரிணாம கொள்கை, அதாவது எப்படி மனிதன் உருவானான் என்பது குறித்து டார்வின் சொல்லியிருக்கிறார். டார்வின் கருத்து குரங்கிலிருந்து மனிதன் உருவானான் என்கிறார். பல மனிதர்களுடைய செய்கைகளை பார்க்கிற பொழுது குரங்கிலிருந்து தான் மனிதன் உருவாகி இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது, உறுதியாக நம்பவும் தோன்றுகிறது. டார்வினுடைய கருத்து ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கு மேல் ஏதாவது உண்டா, மனிதனுக்கும் மேலான சக்தி உண்டா என்றால் thiruvalluvar அப்படித்தான் சொல்லுகிறார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. மனசு அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதுல கவலைன்னு ஒன்று இருக்கும். குழந்தைகளுக்கு கவலை இல்லையா? ஒரு வயது வரை கவலை இல்லை. உளவியல் நிபுணர்கள், அதாவது குழந்தையினுடைய மனதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல நம்மை வழிநடத்துகிறவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? குழந்தைகளுக்கு ஆறு வயது வரை பெரிதாக கவலை இருக்காது. அதற்கு பிறகு கவலைகள் மெல்ல மெல்ல ஆரம்பிக்கின்றன. நிறைய மதிப்பெண் வாங்க வேண்டும், அவன் நிறைய மதிப்பெண் வாங்கிவிடக்கூடாது, இவன் தங்கப்பதக்கத்தை பெற்றுவிடக்கூடாது, நான் பாராட்டு பெற வேண்டும், அவன் கீழே விழுந்து கைகாலை காயப்படுத்திக் கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் மனதிலே நிறைய தோன்றும். அப்படி நடக்கலைன்னா மனசுல கவலை வந்துடும். நினைச்சது நடக்கலையே, என்ன பண்றது, கீழே விழுந்து அவனுக்கு காயம் வரலையே. சில பேர் ஒருபடி மேலே போய் அதுவா காயம் வரலன்னா என்ன, நம்ம காயப்படுத்திடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க பல பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் சரியல்ல. அப்ப மனக்கவலை வருதே, எப்படி மாத்துறது? மனசுங்கிற பெட்டியில கவலைங்கிறது ஒரு அழுக்கான விஷயம். மனசுங்கிறது ஒரு தங்க பெட்டி, தங்கத்தாலான பெட்டி. அதுல என்ன வைப்போம்? அங்க அந்த பெட்டியில நல்ல பொருட்களை தானே வைக்கிறோம். நகையை வைக்கலாம், காசு வைக்கலாம், சாமி படம் வைக்கலாம், இப்படி பலது செய்யலாம். ஆனா தங்க பெட்டியில அழுக்க வைக்கலாமா? வைக்க மாட்டோம். அப்ப மனசுங்கிற பெட்டியில கவலையை வைக்கலாமா? வைக்கக்கூடாது. ஆனா கவலைங்கிறது அதுவாக வருவது. நம்ம விருப்பப்படலைனா கூட அதுவாக உள்ளிருந்து வரும். சில விஷயங்கள் அப்படிதான். நெல்லுக்கு தான் விதைக்கிறோம் வயல்ல, களை அதுவாக முளைத்து வளருகிறது. நெல்லுக்கு ஊற்றப்படுகிற தண்ணீரை எடுத்துக்கொண்டு சூரிய வெளிச்சம், காற்று, இதன் துணையோடு அதுவாக வளருகிறது இல்லையா? அந்த மாதிரி மனசுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதுவாகவே கவலைகளை வளர்க்கிறது. கவலை அப்படிங்கிற களை வளருது. என்ன பண்றது? இந்த கவலையை மாத்தணும்ல. ஆமா, இல்லைன்னா நம்ம நல்லா இருக்க முடியாது. நம்ம உடம்பும் மனசும் சரியா செயல்படாது, புத்தி குழப்பமாயிடும். அப்ப மனக்கவலையை மாத்தணும். மாத்துறதுக்கு என்ன பண்றது? எத்தனையோ வழிகள் இருக்கு. Thiruvalluvar என்ன சொல்றார்? தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால். அது யாரு தனக்கு உவமை இல்லாதவன்? நியூமரோ you know அப்படிம்பாங்களே ஆங்கிலத்தில். நம்பர் ஒன், முதல், முதலுக்கெல்லாம் முதல், ஆதி மூலம் யாரு? கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் கடவுள்ங்கிறாங்க. இல்லாதவர்கள் எல்லாவற்றையும் மீறிய பெரும் சக்தி அப்படிங்கிறாங்க, இயற்கை சக்தி அப்படிங்கிறாங்க. இப்படி பல பெயர்களால் அதை சொல்லுகிறார்கள். ஏன்? ஒரு துறையிலே தன்னிகரற்று விளங்குகிறவர் அவர்தான் தனக்கு உவமை இல்லாதவர். அதாவது தனக்கு ஒருவருக்கு அவருக்கு இணையான ஒருவரை சொல்ல முடியவில்லை, அந்த அளவிற்கு இன்னொருவருக்கு ஆற்றல் இல்லை அப்படின்னா தனக்கு உவமை இல்லாதவர் கடவுள்னு சொல்றாங்க. இப்ப மகாகவி பாரதி அவரை கவிதையிலே வெல்லுகிற அளவிற்கு அவருக்கு பின்னால் இன்னும் யாரும் வரவில்லை. அது பாரதிதாசனாக இருக்கட்டும், கண்ணதாசனாக இருக்கட்டும், வரவில்லை என்று கண்ணதாசனே சொல்லியிருக்கிறார். எனவே மகாகவி பாரதி கவிதை துறையிலே தனக்கு உவமை இல்லாதவர். அப்படி தனக்கு உவமை இல்லாதவர் தாழ் சேர்ந்தார் அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அப்படின்னா கடவுள் வழிபாடு அல்லது ஒரு துறையிலே தன்னிகரற்று விளங்குகிறவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து பார்ப்பது. தாழ் சேர்ந்தார்க்கல்லால்னா, தாழ்னா காலடி அல்லவா? ஆமாம். அவரை சரணடைவது, அவரிடம் வழி கேட்பது, அவரிடம் ஆலோசனை கேட்பது, இந்த முறை நம்முடைய மனக்கவலையை மாற்றும். நாளை மறுபடியும் கற்பது tamil நிகழ்வில், குறளின் குறள் நிகழ்வில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.